எந்நிலையிலும் பொய்யுரைக்காமல் வாய்மையை பின்பற்றியதால் முப்பெரும் கடவுள்களான மும்மூர்த்திகளால் சோதிக்கப்பட்ட அரிச்சந்திரனைப் போலவே இந்திரனால் சோதிக்கப்பட்டவர்தான் சிபி சக்கரவர்த்தி. சிலப்பதிகாரம், கம்பராமாயணம், புறநானூறு, மகாபாரதம் இவை அனைத்திலுமே சிபி சக்கரவர்த்தியை பற்றி சில குறிப்புகள் மெருகேற்றப்பட்டு குறிப்பிடப்பட்டுள்ளது. நாம் இன்னைக்கு பார்க்க போறது மகாபாரத கிளைக்கதைகளில் ஒன்றான சிபி சக்கரவர்த்தியின் கதையைத்தான் பார்க்க போறோம். வணக்கம் and welcome to top ten stories. நான் உங்கள் யமுனாகிரி. சிபி சக்கரவர்த்தி அனைத்து உயிர்களிடத்தும் பேரன்பு கொண்டவர். அறத்தின் வழி நின்று நல்லாட்சி புரிந்தவர். நாட்டு மக்களுக்காக மட்டுமன்றி பறவைகள், விலங்குகள் என அனைத்து உயிர்களிடத்தும் மிகுந்த அன்பு கொண்டவர் தான் சிபி சக்கரவர்த்தி. சிபி தன்னிடம் அடைக்கலம் கேட்டு வருபவருக்கு அபயம் அளிப்பதில் பெரும் பேறு கொண்டவர். சிபியின் புகழ் மண்ணுலகம் அல்லாது விண்ணுலகத்திலும் பேசப்பட்டது. விண்ணுலகத்திலிருந்து இதை கவனித்து கொண்டிருந்த இந்திரன் தன்னை விட அறத்திலும் அபயம் அளிப்பதிலும் சிறந்து விளங்கும் சிபியை சோதிக்க எண்ணினார். மக்களுக்கு அறத்தின் வழி நின்று தீர்ப்பளிப்பவர் சிபி. தினமும் மக்களுக்கு உணவளித்த பின்பே சிபி உண்ணுவது வழக்கமானது. என்றும் போலவே அன்றைய தினமும் மக்களுக்கு உணவளித்துவிட்டு அரண்மனைக்கு திரும்பிய சிபிக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. யாகசாலையில் அனைவரும் வீற்றிருக்க அரசன் சிபி சக்கரவர்த்தியோ அரியணையில் அமர்ந்திருந்தான். அப்போது எங்கிருந்தோ பறந்து வந்த புறா ஒன்று சிபி சக்கரவர்த்தியின் மடியின் மீது வந்து வீழ்ந்தது. அதை கையில் எடுத்த சிபி சக்கரவர்த்தி உடல் நடுநடுங்கி அச்சத்தில் இருப்பதை காண்கிறார். ஏதேனும் காயம் ஏற்பட்டிருக்குமா என்று அதை சோதித்து பார்த்த சிபி சக்கரவர்த்தி எதுவும் தென்படவில்லை என அதை பறக்க வைக்க முயல்கிறார். அப்போது வானத்தில் வட்டமிடும் பருந்தை காண்கிறார். இந்த பருந்தை கண்டு பயந்துதான் தன்னிடம் அடைக்கலம் வேண்டி தஞ்சம் அடைந்துள்ளது அப்படின்றத புரிஞ்சுக்கிறார். மீண்டும் புறாவை எடுத்துக்கொண்டு அரியணையில் வந்து அமர்ந்து விடுகிறார் சிபி சக்கரவர்த்தி. வெகு நேரம் ஆகியும் புறா வெளியே வராததால் உஷ்ணமான அந்த பருந்து சிபி சக்கரவர்த்தியின் அரண்மனைக்குள் நுழைந்தது. அரசே, இந்த புறா என்னுடைய இரையாகும், இதை என்னிடமே ஒப்படைத்து விடுங்கள் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு சிபி சக்கரவர்த்தியோ, இந்த புறா அடைக்கலம் வேண்டி என்னை தஞ்சமடைந்தது, நானும் இதற்கு அபயம் அளிக்கும் எண்ணம் கொண்டேன், எனவே என்னால் புறாவை ஒப்படைக்க முடியாது அப்படின்னு சொல்றார். மன்னா, நீ அறம் தவறாதவன் என்று அனைவராலும் போற்றப்படுபவன். ஆனால் நீ இன்று எனக்கு இழைப்பது எப்படி அறமாகும்?
நானும் உன்னுடைய ஆட்சிக்கு கீழ் உள்ளேன். வேட்டையாடி உணவு உண்பதுதானே பருந்தின் குணம். இயற்கையின் நியதிப்படி இன்று எனக்கு விதிக்கப்பட்ட உணவானது இந்த புறாதான். நீங்கள் புறாவை ஒப்படைக்க மறுத்தால் நானும் என்னுடைய குடும்பமும் பசியால் உயிரிழக்க நீங்கள்தான் காரணம். இது எப்படி அறமாகும்? மற்றவருக்கு உணவளிக்கும் நீங்கள் இன்று என்னுடைய பசிக்கு காரணமாகிவிட்டீர்கள். நானும் தங்களையே தஞ்சமடைகிறேன். எனக்கு நியாயம் வேண்டும் அப்படின்னு கேக்குது. பருந்தின் நிலையை புரிந்து கொண்ட சிபி சக்கரவர்த்தி, என்னிடம் அபயம் வேண்டி வந்தவரை நிர்கதியில் விடுவது அந்தணர்களையும் ஆவினங்களையும் கொல்வதற்கு சமமாகும். அரசனான நான் இதை செய்வது நிச்சயமாகாது. உனக்கு என்ன வேண்டுமோ கேள். புறாவை தவிர எந்த இறைச்சியை வேண்டினாலும் தருகிறேன் அப்படின்னு வாக்கு கொடுக்கிறார். உடனே அந்த பருந்து, என்னுடைய இரையை அடைய விடாமல் தடுத்தது ஆடோ பசுவோ கோழியோ அல்ல, எனது இரையை தடுத்த உங்களுடைய ஊன்தான் வேண்டும் அப்படின்னு சொல்லுது. இதை கேட்டு அவையில் இருந்தவர்கள் அதிர்ச்சியில் உறைந்து போக, புறாவின் எடைக்கு இணையான உனது வலத்தொடையின் சதைப்பகுதி வேண்டும் அப்படின்னு கேக்குது அந்த பருந்து. சிபி இதுக்கு ஒப்புக்கொள்கிறார். ஒரு தராசில் புறாவின் எடைக்கு நிகரா தன்னுடைய வலது தொடையின் சதைப்பகுதியை அறுத்து வைக்கிறார். அது புறாவின் எடைக்கு நிகரா இல்லை. பின்னர் மீண்டும் தனது வலது காலை வெட்டி வைக்கிறார். அப்பொழுதும் எடை நிகராக வரவில்லை. இதை பார்த்த சிபி சக்கரவர்த்தி தானே மீண்டும் அந்த தராசில் அமர்கிறார். இப்போது அந்த எடை தராசில் புறாவின் எடைக்கு நிகராக சிபி சக்கரவர்த்தியின் எடை உள்ளது. இதை பார்த்த அவையோர் அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்து நிற்க, அங்கிருந்த புறா அக்னி தேவனாகவும் அந்த பருந்து இந்திர தேவனாகவும் காட்சியளிக்கிறார்கள். சிபியின் உடலில் இருந்த காயங்களை மறையச் செய்து, உன்னுடைய பேரும் புகழும் விண்ணை எட்ட நான் உன்னை சோதிப்பதற்காக வந்தேன். அடைக்கலம் வேண்டி வருபவருக்கு உயிரையும் விட துணிந்த உன்னுடைய பேரும் புகழும் காலம் உள்ளவரை நிலைத்திருக்கும் அப்படின்னு ஆசீர்வாதம் கூறி அங்கிருந்து மறைஞ்சிடுறாங்க. அறம் தவறி நடப்பவர்களுக்கு என்றுமே வெற்றி கிடையாது. கிடைக்கும் வெற்றியும் என்றும் நிலைக்காது. நம்மால் முடிந்தவரை அறத்தை பின்பற்றி வாழ முயற்சிக்கலாம். நன்றி, வணக்கம்.